Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாங்க. சூப்பரான பாரம்பரியமான பருப்பு உருண்டை குழம்பு தாங்க செஞ்சிட்ருக்கிறேன். அதுக்கு வந்து முதல்ல பாத்திரத்தை வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுட்டு சின்ன வெங்காயம் பூண்டும் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். அது நல்லா எண்ணெயில் வணங்கிட்டு இருக்குது. வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ வந்து மஞ்சத்தூள் அதிலே ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். காஷ்மீரி சில்லி மிளகாத்தூள் அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் அது ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன், போதும். இதில் வந்து முதலே வந்து நான் புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் ஊற வச்சுருக்கிறேன். அந்த புளியும் நல்லா கரைச்சிட்டு அதில் கலந்துக்கலாம். அது மசாலாலேயே புளி கரைசல் ஊற்றிக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடலாம். புளி கரைசலோடு நமக்கு தேவையான தண்ணியும் ஊற்றிடலாம். முன்கூட்டியே கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் ஊற வச்சுருக்கேன் ஒரு மணி நேரமாக. இதை அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்படி கொஞ்சம் ஒன்று ரெண்டாக தாங்க அரைச்சிக்கணும். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் பச்சை மிளகா அதையும் இந்த பருப்போட போட்டுடலாம்.
ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி பழம் நான் அரைச்சி குழம்பு விழுதில் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருந்தால் குழம்பு கொஞ்சம் திக்னஸாகவும் கொஞ்சம் அதிகமாகவும் உபரியாகும். அதுக்கு தான் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து தக்காளி அரைச்சி பேஸ்ட்டு கலந்துக்கோங்க. கொஞ்சம் வேணால் தண்ணி கலந்துக்கோங்க. ஏன்னா நம்ம உருண்டைகளை போடும்போது குழம்பு நல்லா திக்னஸ் ஆயிரும். அவ்வளோதான். இது கொஞ்சம் கொதிக்கட்டும், நம்ம அதுக்குள்ளே உருண்டையை ரெடி பண்ணிடலாம். ஓகேங்களா? குழம்பு தண்ணியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. குழம்பு நல்லா உருண்டை போடும்போது ரொம்ப திக்னஸ் ஆயிரும். மூடி விட்டுடலாம். அது பாட்டில் கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே உருண்டைகளை ரெடி பண்ணிக்கலாம். இந்த உருண்டைக்கு தேவையான அளவு உப்பு, பொடிசாக கட் பண்ண வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா. இதில் வேறு ஒன்றுமே போடலைங்க. பெருங்காயத்தூள் மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா கடலப்பருப்புலாம் போட்டிருக்கீங்களா, அதனால் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க, கரெக்டாக இருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம உருண்டை போட ஆரம்பிச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நமக்கு வேணுங்கிற அளவுக்கு உருண்டை பிடிச்சி பிடிச்சி போட்டுடலாம். அப்படியே டைரெக்டாகவே போடலாங்க, நல்லா வெந்துடும் குழம்புல, கரையாது. ஏன்னா கடலப்பருப்பு போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு உருண்டை வந்து அவ்வளோ சீக்கிரம் கலையாது. ரொம்பவும் ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. வந்து உங்களுக்கு வெங்காயம் உரித்து கட் பண்ணவும் கடலப்பருப்பு துவரம்பருப்பு ஊறுறதுக்கு தாங்க டைம் எடுக்கும். மற்றபடி குழம்பெல்லாம் பத்து நிமிஷத்தில் வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில். மீதி இருக்கிற மாவெல்லாம் உருண்டை பிடிச்சி போட்டுக்கலாம். உருண்டைங்களெல்லாம் போட்டாச்சு. அது நல்லா வெந்து மேலே வரட்டும். இப்போ எதுவும் கரண்டி போட்டு கலக்கிடக்கூடாது, எல்லாம் கலைஞ்சிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விடுங்க, உருண்டையெல்லாம் வேகட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சு வாசம் கம கமன்னு வருது. வா, உருண்டையெல்லாம் பாருங்கள் செம்மையாக வந்து மேலே வந்துருச்சு பாருங்கள். இப்போ குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒன்று கூட கரையில் பாருங்கள் எப்படி எல்லாமே மேலே வந்துருச்சு பாருங்கள். குழம்பு பார்த்திங்களா எவ்வளோ திக்னஸாக வந்துருச்சுன்னு. நம்ம சுட சுட சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுருக்குறோம்.
குழம்புனோட இது கலரு, அதனோட திக்னஸ் பார்த்தீங்களா? உருண்டையும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு. குழம்ப உருண்டை மேலே அப்படி குழம்ப ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சுடுது. உள்ளே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.